குழந்தைங்களை வந்து வெளியில வந்து அனாதைகளா வந்து மாற்றி இருக்கு. கணவனோட குடிப்பழக்கம் தான் அவங்களை இப்படி வந்து மாத்திருக்கு. அப்பா வந்து சிறையில இருந்தாங்க. 1500 கைதிகள் மதுரை சிறையில, ஆண்கள் சிறையில. அதுல வந்து 70-80% குற்றவாளிகள் வந்து சின்ன சின்ன பசங்களா இருக்காங்களா, எல்லாம் காலேஜ் படிக்கிற ஏஜ். அந்த ஏஜ்ல வந்து கொலை பண்ணிட்டு திருடிட்டு இது மாதிரி வந்து மோசமான குற்றங்கள் ஏற்பட்டு உள்ள வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து அப்பா வந்து பேசியிருக்காங்க. அதுலயும் வந்து பெரும்பாலும் வந்து குடிச்சிட்டு கொலை பண்ணியிருக்காங்க. போதையில எல்லா யாரை கேட்டாலும் போதையில பண்ணது போதையில பண்ணது இதான் வந்து சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து சமுதாயத்தை வந்து குற்றவாளிகளின் கூடாரமா மாத்திட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். நீதித்துறை வந்து சட்ட ஒழுங்கு பாதுகாக்க வேண்டிய நீதித்துறை இதை கண்டுக்காம தமிழக அரசு வந்து டாஸ்மாக் விற்கிறது வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க, டாஸ்மாக் கடைகளை மூட உத்தரவிட மாட்டாங்க. இது மாதிரி வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் நீதித்துறை சேர்ந்து மக்களை ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களை வந்து நாசப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த குடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு போதையை கொடுத்து தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட நாசப்படுத்திட்டாங்க. வெளியில இருக்கும்போது பல பிரச்சனைகள் சந்திப்போம். உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து ரொம்ப வந்து ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து நல்லா தெரிய வருது. நான் சிறையில இருந்தப்ப ஒரு அக்கா, அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது, கல்யாணம் ஆயிருச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஹஸ்பண்டோட வந்து சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க. அவங்க கணவன் வந்து குடிப்பழக்கத்துக்கு வந்து அடிமையா இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் குடி நோயாளியா மாறி கடைசியா வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு. அவருக்கும் கொஞ்சம் வயசு தான், இறந்துட்டாரு. 2 பெண் குழந்தைங்க. ஒரு பொண்ணு 6th படிக்குது, இன்னொரு பொண்ணு 3rd. இவங்களுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது. அவங்க கணவனோட அரவணைப்பு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க. ஆனா வந்து அவங்க கணவன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பிரிவு வந்து அந்த கவலை தாங்க முடியல. அதனால வந்து யோசிச்சு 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 3 பேர் மட்டும்தான், 3 பேர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து தனிமையிலே இருந்திருக்காங்க. அதனால அந்த அக்காவால வந்து அதை வந்து பொறுக்க முடியாம 3 பேரும் சேர்ந்து சூசைட் பண்ணலாம், நம்ம வந்து தற்கொலை பண்ணிக்கணும், குழந்தைகளை அனாதைகளை விட்டு சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்க 2 பேருக்கு விஷத்தை கொடுத்துட்டு அவங்களும் விஷம்.
நானும் அப்பாவும் வர 25ஆம் தேதி சென்னையில இருந்து கிளம்பி 27ஆம் தேதி நைட் வந்து பீகார் வந்து போறோம். 28ஆம் தேதி வந்து பீகார்ல வந்து முக்கியமான எதிர்கட்சிகள் அவங்க வந்து ஆர்ஜேடி, Congress, கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ, எம்எல் இது மாதிரி வந்து முக்கியமான எதிர்கட்சிகள் வந்து அவங்களெல்லாம் வந்து நிர்வாகிகளை சந்திச்சு EVM பிரச்சனைக்கு எதிராக வந்து கண்டிப்பா வந்து நீங்க வந்து பேசணும், இந்த பிரச்சனை வந்து கையில எடுக்கணும், இந்த 2025 அக்டோபர்ல நடக்கக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தல் வந்து வாக்குச்சீட்டுல நடத்தணுங்கிற விஷயத்த வந்து நீங்க வந்து தொடர்ச்சியா அதுக்காக வந்து போராடணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்கள சந்திச்சு வந்து வலியுறுத்த போறோம். நிதிஷ்குமாரோட சப்போர்ட்ல தான் வந்து bjp ஆட்சி வந்து அங்க வந்து இருக்கு. மோடி வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கிறதுக்கு காரணம் வந்து நிதிஷ்குமார் வந்து முக்கியமான காரணம், அவங்களோட சப்போர்ட் வந்து. இப்ப மிகப்பெரிய அளவுல EVM மோசடி பண்ணி 40 சீட்ல 30 சீட் வந்து ஜெயிச்சோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா எலெக்ஷனுக்கு முன்னாடி பீகார்ல வந்து என்ன சூழ்நிலை இருந்துச்சு, 2024க்கு முன்னாடி வந்து என்ன சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லா மக்கள் வந்து ஓட ஓட விரட்டினாங்க. bjp வேட்பாளர்களை வந்து எல்லா இடத்துலயுமே வந்து bjp வேட்பாளர்களுக்கு எதிர்ப்பு, ஓட்டு கேட்டு ஊருக்குள்ளேயே மக்கள் வரவில்லை. பீகார் ஃபுல்லாவே இதான் நிலைமையா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து amitshah வந்து அங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனப்ப மக்கள் கடுமையான எதிர்ப்பு, மோடி வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனப்ப அங்க வந்து மக்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு. இதான் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி சூழ்நிலையா இருந்துச்சு. ஆனா வந்து ரிசல்ட் வந்து அப்படியே வந்து மொத்தமா ஸ்வீப் அடிச்சாங்க. அந்த ரிசல்ட்டை வச்சுதான் வந்து இன்னைக்கு வந்து மத்தியில வந்து bjp வந்து ஆட்சியில இருக்கு. அது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வரைக்கும் வந்து நம்ம வரைக்கும் வந்து பாதிக்குது அப்படின்னா அங்க வந்து பீகார்ல வந்து அவங்க பண்ணிருக்கக்கூடிய EVM மோசடி வந்து முக்கியமான காரணம். வந்து பீகார்ல வந்து முக்கியமான எதிர்க்கட்சிகள், ஆர்ஜேடி உட்பட முக்கியமான எதிர்க்கட்சிகள், அவங்களோட நிர்வாகிகள் எல்லாருமே மாவட்ட அளவுல, தாலுகா அளவுல அவங்களோட நம்பர்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன்ல வந்து ஃபுல்லா வந்து சர்ச் பண்ணி அவங்களோட நம்பர்ஸ் எல்லாமே எடுத்து அவங்க எல்லாருக்குமே வந்து நாங்க வந்து இது மாதிரி வந்து பீகாருக்கு வரப்போறோம், இது மாதிரி சட்டமன்ற தேர்தல் வந்து வாக்குச்சீட்டுல நடக்கணும் அப்படிங்கறத வலியுறுத்தி வந்து நீங்க வந்து பேசணும். முக்கியமா வந்து தேஜஸ்வி யாதவ், மகாகட்பந்தன் கூட்டணி தலைவர்கள் எல்லாருமே பேசணுங்கிறத வலியுறுத்தி தேஜஸ்வி யாதவுக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதியிருக்கோம். அந்த லெட்டர் வந்து ஃபுல்லா வந்து அனுப்பிச்சிருக்கோம். அவங்களுக்கு ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து நாங்க வந்து அனுப்பிச்சிருக்கோம். அதே மாதிரி வீடியோ பேசி இந்த மாதிரி வந்து தேஜஸ்வி யாதவ், மகாகட்பந்தன் தலைவர்கள் எல்லாருமே வந்து EVM பிரச்சனையை கையில் எடுக்கணுங்கிறத வலியுறுத்தி ஒரு வீடியோ பேசி அதையும் வந்து நிறைய பேருக்கு அனுப்பிச்சிருக்கோம். நமக்கு வந்து இந்த மாதிரி EVM மோசடி எப்படிலாம் நடந்திருக்குங்கிற விஷயத்த வந்து நமக்கு வந்து வீடியோஸ் வந்து அனுப்பிச்சு விடுறாங்க. அதே மாதிரி கண்டிப்பா வாங்க, நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நமக்கு வந்து மெசேஜ் அனுப்புறாங்க. எந்த அளவுக்கு EVM மோசடி வந்து அங்க நடந்துட்டு இருக்கு, மக்கள் எந்த அளவுக்கு கோவத்துல இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இதுல இருந்து தெரியுது.